சீ, இனி இந்த குள்ளாண்டியை வச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை. இவனை எங்கேயாவது ஆத்துலயோ குளத்துலயோ தூக்கி போட்டு வந்துட வேண்டிதான். தவக்கல மாதிரி பண்ணிட்டு இருக்கான். வா, பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத நீ இங்க இருக்கக்கூடாது.
ஐயோ அப்பா இவ்வளவு கெட்டவரா? இவர் பின்னாடியே போகணும். ரெண்டு காலம் நடக்கிறத யாரும் பாத்திரக்கூடாது. பார்த்தாங்கன்னா முட்டி போட்டுறணும்.
சாப்பாடுக்கு ஏதாவது ரெடி பண்ணுவான்னு பார்த்தா தவளை மாதிரி கத்திட்டு கிடக்கான். மெண்டல் பையன், என்ன ஆச்சுன்னு தெரில. இவனை எங்கேயாவது தூக்கி தூர போட்டு தான் வரணும்.
என்னோட அப்பா ஒரு மோசமான மனுஷன். சி, குள்ளாண்டி மாமாவை இப்படி தெருவுல கொண்டு எரிய போறாரே, இவர் விளங்குவாரா? இன்னைக்கு நல்லா குளிச்சிட்டு தான் பேக்கரிக்கு வேலைக்கு போகணும். பூ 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 பூவ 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 பூவு பூவ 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 பூவு பூவ பூவ பூவு.
ஆகா, ஒரு ஃபிகர் வேற குளிச்சுக்கிட்டே பாடுத. குள்ளாண்டிய தூக்கி தண்ணியில போடு. இவனை இங்க கரையோரம் போட்டுட்டு நம்ம போய் தண்ணியில குதிப்போம். தவக்கா பயல, நீ இங்கேயே கடை, நான் போறேன் குளிக்க. பொம்பளையா ஆம்பளையான்னு தெரியலையே. மண்டை விட்ட பார்த்தா பையன் கணக்கெல்லாம் இருக்கு, ஏமாந்துடக்கூடாது.
சீ, அப்பா ரொம்ப கேவலமானவரா இருக்காரு. பூவ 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 பூவு பூவ பூவ பூவு.
குரல் இனிமையா இருக்கு, அப்ப இது பொண்ணுதான். குதிச்சிரு அலெக்ஸ். ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, உங்க பேர் என்ன?
தாத்தா நீங்க யாரு?
தாத்தாவா? எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. நீ என்ன தாத்தான்னு கூப்பிடாத. முடி வந்து கொஞ்சம் போயிட்டு அஹ், நிறைய கெமிக்கல்லாம் பட்டு முடி போயிட்டு, வேற ஒன்றும் இல்லை. எனக்கு வயசு இருபத்தஞ்சு. உனக்கு எத்தனை?
எனக்கு இருபத்தி ஆறு. அப்ப நீ எனக்கு தம்பியா? தம்பி, பொம்பளையால் குளிக்கும் போது இங்க வரணும்னு உனக்கு அறிவு இல்லையா? இப்படி வருவியா?
ஐயோ, எனக்கு இருபத்தஞ்சுலாம் கிடையாது, எனக்கு முப்பது வயசு. நான் உன்னோட பெரியவன்.
அங்க தள்ளி போங்களேன். அடுத்தவங்க குளிக்கும் போது வந்து நிக்கல. உமருக்கெல்லாம் அறிவுங்கிறதே கிடையாது. சோறு தானே திங்கிரு வயிற்றுக்கு.
எந்த ஊருக்காரி இப்படி பேசுதா? ரொம்ப அழகா இருக்கீங்க. அங்க தூரமா பார்த்தேன், இவ்வளோ அழகா இருக்கேன்னு தான் உள்ள இறங்கி வந்தேன். உங்க பேர் என்ன?
ஆ, என் பேரு சாணி உருண்டை. உன் பேர் என்ன? கறி உருண்டையா?
இல்ல இல்ல, என்னுடைய பேர் வந்து அஹ், ஆனந்த்.
ஆனந்து போனந்துன்னு பேரும் பல்லையும் பெருப்ப.
நான் உங்களை உயிருக்குயிரா லவ் பண்றேன்.
இப்பத்துல இருந்து அஞ்சு நிமிஷமா லவ் பண்ணதியாக்கும். அட அரை மெண்டல் ஆனந்து. சி, ஒரு பொம்பளையால் நிம்மதியா குளிக்க முடியாது. வந்துருவனுவ எடுவட்ட பயல் வைப்ப.
ஏய் பியூட்டி, கொஞ்சம் நில்லு.
நான் பீட்டி, நீ ஒரு கோட்டி.
நிம்மதியா ஆத்துல பொம்பளையால் குளிக்க கூட முடியாது. எப்ப இங்க ஒரு பொணம் கிடக்க யாத்தே, இது யார் சித்து எடுக்காவ? அங்கிட்டு போயிருவோம். அப்புறம் கால் ரேகை எடுத்து போலீஸ் வந்து என்னைய பிடிச்சு போயிட்டுனா நான் என்ன செய்ய முடியும்? யாத்தே, நானும் இப்பதான் ஒரு பேக்கரியில வேலைக்கு சேர்ந்திருக்கேன்.
பியூட்டி, உங்க நம்பர் கொடுத்துட்டு போங்க.
என் நம்பரு ஏழ்ரை.
சே, மடங்கிருன்னு பார்த்தேன் ஓடிருச்சே.
என்னுடைய அப்பா ரொம்ப ஒரு கேவலமானவர்.
வந்ததுக்கு தண்ணியில முங்கிட்டு போவோம்.
குள்ளாண்டி மாமா, குள்ளாண்டி மாமா, வாங்க வீட்டுக்கு போவோம். குள்ளாண்டி மாமா தவளை ஆயிட்டாரு. அவர் சரியாகிற வரைக்கும் இந்த தண்ணியில தான் கிடக்கணும்.
சரி, நம்ம வீட்டை பார்த்து போவோம். இவன் இங்கேயே கிடக்கட்டும், இவன் நமக்கு வேண்டாம் நம்ம.
காமாட்சி, நான் யாரை கூட்டிட்டு வந்திருக்கேன்னு பாரு.
யாருங்க அந்த பாட்டி?
கேட்டி, இந்த பாட்டி வேற யாருமே இல்லட்டி, நம்ம ஆளுங்க தான் டி. பாவம், ஒரு நாற்பது வருஷமா பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு. பாட்டிக்கு கொஞ்சோண்டு உடம்புல சொறி இருக்கு, சுகரு பிபிலாம் இருக்கு. பாவம், பாவப்பட்ட பாட்டி, பிச்சைக்கார பாட்டி. பாட்டி, நான் உனக்கு ரத்தம் தாரேன்ட்டாவ. நீ வந்து ஒரே ஜாதி ஜாதின்னு பாப்பல்ல, அதனால தான் நம்ம ஆளுங்களா பிச்சைக்காரியாக இருந்தாலும் பரவாயில்லன்னு தூக்கிட்டு வந்துட்டேன்.
வேண்டாம் வேண்டாம்.
கொள்கையிலேருந்து மாறக்கூடாது காமாட்சி. நம்ம பிச்சைக்கார பாட்டிக்கு என்ன குறை? கொஞ்சோண்டு உடம்புல சொறி சரங்கு இருக்கு, வேற என்ன இருக்குன்னு கேட்போம். பாட்டி, உங்களுக்கு என்னென்ன நோயெல்லாம் இருக்குன்னு சொல்லிருங்க. என் பொண்டாட்டிக்கு ரத்தம் கொடுக்க உங்களுக்கு சம்மதமா?
எனக்கு சொறி சரங்கு, அப்புறம் காலில் நடக்க முடியாத வாதம், பித்தம், சுகரு, கொலஸ்ட்ராலு, அப்புறமா என்னுடைய ரத்தத்தில் கூட கொஞ்சம் சொரியெல்லாம் கலந்துருக்கு. வேறெல்லாம் நல்லா தான் இருக்கேன்.
அப்படியா? அது பரவாயில்ல, சொறியா இருந்தாலும் நம்ம ஜாதி ரத்தம்ல. சரி, நீங்க போய் படுங்க.
வேண்டாம், அந்த பாட்டியை போக சொல்லுங்க. வேண்டாம், எனக்கு அவளே கொடுக்கட்டும்.
அவனா எவா?
முனிஸ் ரத்தம் கொடுக்கட்டும், முனிஸ் ரத்தம் கொடுக்கட்டும்.
முனிஸ் உனக்கு யாரு? முனிஸ் உனக்கு என்னட்டி உறவு முறை? அவ ஏன் உனக்கு கொடுக்கணும்?
அவ ஏன் மாமனை கல்யாணம் பண்ணியிருக்காள்ல, கொடுக்கட்டுமே.
மவனை கல்யாணம் பண்ண அதுக்கு ஒரு உறவு முறை உண்டு, அது தெரியாதோ? வாய் வரமாட்டுக்கோ.
முனிஸ் எனக்கு மருமவ, அவளுக்கு ரத்தம் கொடுக்கறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அவட ரத்தத்தை வாங்குறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு. ரத்தம் கொடுக்க சொல்லுங்க. ரத்தம் கொடு, ரத்தம் கொடு.
இவ என்ன ரத்த காட்டேரி மாதிரி ரத்தம் கொடு ரத்தம் கொடுங்க. அப்ப நம்ம ஜாதி பாட்டி வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாம்,
சரியா போச்சு போ. இதை தேட என்ன கஷ்டப்பட்டேன். திருப்பி நாலு பின்ன மாத்தி பேச மாட்டிய.
மாட்டேன் மாட்டேன்.
ரொம்ப நன்றி பாட்டி வந்து நடிச்சதுக்கு.
நாங்கள் உங்களுக்கு பணம் தரேன்.
உண்மையிலே ரத்தம் கொடுக்கணும்னாலும் சொல்லுப்பா, நான் கொடுக்கேன்.
உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க பாட்டி. ரத்தம் வயசானவங்க கொடுக்க முடியாது. நாங்கள் காசு தரேன், சந்தோஷமாக செலவுக்கு வச்சுக்கிடுங்க.
நல்லா இரு.
<laughs> நம்ம பஞ்சாயத்து தலைவரோட ஒரே காமெடி தான்.
சரி கிளம்புங்க பாட்டி.
ஆஹா சரி ராசா, இதே மாதிரி எங்கனாலும் நடிக்க கூப்பிட்டுப்பா, வரேன்.
ஆ சரி சரி. காமாட்சி, உன் முறையில மரண பையன் தெரியுத.
<laughs> போதும் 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 தலைவரே, உங்க திருவிளையாடல் போதும், நிறுத்துங்க. சரி, உங்க மருமகளை பெட் கொடுக்க சொல்லுங்க, ரொம்ப நேரம் வைக்க கூடாது. பாவம், அவங்களுக்கு வேற ஏற்கனவே ஒரு வாரம் ஃபீவர் அதிகமா இருக்கு.
ஆ சரி டாக்டரே. எம்மா ரத்தம் கொடுக்க உனக்கு சம்மதம்மா?
எனக்கு சம்மதம் மாமா.
சரிம்மா, அப்போ கூடு. டாக்டர் சார், மருமகிட்ட இருந்து ரொம்ப ரத்தம் எடுத்துடாதீங்க, அந்த பிள்ளைய சரியா சாப்பிடாது.
நோ நோ நோ, எல்லார்ட்டையுமே ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நாங்கள் எடுப்போம். அளவுக்கு மீறி எடுக்க முடியாது. நாங்கள் என்ன அட்டை பூச்சா?
ஆ சரி சரி சரி.
சிவாக்கு சொல்லியாச்சா?
நீ என்ன செத்தா போயிட்ட? சிவாக்கு சொல்லியாச்சா சொல்லியாச்சான்னு கேட்க. ஆ அவன் இப்பெல்லாம் வர முடியாது, பாவம் பிள்ளை வேலையில் கிடப்பான், பதறி அடித்து வர்றதுக்கா. சனி ஞாயிற்ட்ட சொல்லுவோம். திரிசா வீட்டில் மட்டும் சொல்லியிருக்கேன், அவன் மதியம் வந்து பாப்பா.
ஏன் மவளே தெரிசா சீக்கிரமாட்டி.
இனிமையாவது திருந்தி எடுத்து ஒழுங்கா ஈரி. ஆமாம் சரி வாங்க டாக்டர், ஒரு காப்பி டீ ஏதாவது போய் அடிப்போம்.
வாங்க, நம்ம கேண்டீன்லேயே சூப்பராக இருக்கும்.
இவர் வெண்ணி கணக்காக இருக்கும் இவர் கேண்டீனில். நான் போய் வெளியே குடிச்சிருவேன்ப்பா. வரும்போது மருமகளுக்கு ஜூஸ் வாங்கிட்டு வரணும்.
தர்ஷினி என்னைய ரொம்ப குழப்புறா. இந்த மாதிரி டாக்டருக்கு உங்கள் மேலே லவ் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குங்க, என்னன்னு தெரில. ஓப்பனாக டாக்டர்கிட்ட கேட்க முடியாட்டாலும் கொஞ்சம் சுற்றி வளைச்சி பேசி பார்ப்போம். இனியால் ஏதாவது மனசு நோகிற மாதிரி பேசிடக்கூடாது. நானும் இனியால் மனசு நோகிற மாதிரி எதுவும் பேசிடக்கூடாது. சரி, கொஞ்சம் நாசுக்காக கேட்டு பார்ப்போம்.
அப்பா என்ன இப்படி சொல்லிட்டாரு? என்னைய புகழ போய் கல்யாணம் பண்ண சொல்கிறாரு, அம்மாவோட ஆசன் வேற சொல்கிறாரு. எனக்கு நினச்சாலே எரிச்சலாக இருக்கு. சார் என்ன பண்ணுறதுனே தெரியல. ஐயோ மகா சார் வர்றாரே. மகா சார்ட்டெல்லாம் கொஞ்சம் லிமிட்டாக தான் பழகணும். அவர் மனசுல ஏதாவது தேவையில்லாத எண்ணங்களை உருவாக்குற மாதிரி நான் பேசக்கூடாது.
Hello doctor madam,
வாங்க மகா சார்.
வாரீங்களா? வெளியே போயிட்டு வருவோம்.
எங்க மகா சார், எனக்கு நிறைய வேலை இருக்கு.
ஆமாம், பேஷண்ட் அப்படியே லைனில் க்யூ கட்டி நிற்காங்கல்லாம். வாங்கல, சும்மா அப்படியே போய் எங்கேயாட்டும் டீ குடிச்சிட்டு வருவோம்.
நிஜமாலுமே இப்போ ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்கு.
அரை மணி நேரம்லாம் வேண்டாம், பத்து நிமிஷம் போதும். அப்படியே வெளியே போயிட்டு வரலாம். பைக்கில் வரீங்களா?
இல்லை மகா சார், இன்னொரு நாள் பார்த்துக்கிடுவோமே, கொஞ்சம் தலைவலியாக இருக்கு.
டாக்டர் மேடத்துக்கே தலைவலியா? மாத்திரை ஏதாட்டும் போட வேண்டியதானே?
இல்லை இல்லை, அதெல்லாம் சரியாயிரும்.
சரி, அப்புறம் எப்படி இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன். உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும். எப்படி கேட்க, எப்படி ஆரம்பிக்க, என்னன்னு ஒன்றுமே விளங்க மாட்டுக்கு.
ஐயோ, இவர் எதை பற்றி பேச போறாருன்னு தெரியலையே. என்ன மகா சார், உங்களுக்கு வேற ஏதாவது ஹெல்ப் வேணுமா?
ஹெல்ப்பெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஆஹ் இந்த அன்னைக்கு டியூப்லைட் டியூப்லைட் நீங்கெல்லாம், அது நான் வந்து எனக்கு அது என்னன்னே அர்த்தமே புரியல பார்த்துக்கிடுங்க.
என்ன டியூப் லைட்டுன்னு சொன்ன எனக்கு ஞாபகம் இல்லையே.
இல்லை, தர்ஷினிக்கு சப்போர்ட் பண்ணி அடிக்க போனோம்ல, அது உங்களுக்கு கோவமா வந்ததுன்னு சொல்லி சொன்னீங்க. நான் கூட ஏன் உங்களுக்கு கோவம் வருதுன்னதுக்கு நீங்கள் டியூப்லைட் டியூப்லைட்டுன்னீங்களா, அதுக்கு தர்ஷினிக்கிட்ட சொன்னேன். அவள் என்னெல்லாமோ சொல்லி குழப்பி விட்டா. சரி, நம்ம உங்ககிட்டயே நேரில் கேட்டுருவோம். நான் நிஜமாலுமே டியூப்லைட்டு தான் டாக்டர் அம்மா, நீங்களே என்னன்னு சொல்லிருங்களேன். நான் ஏதாட்டும் ஒன்று சொல்லி நீங்கள் வேற ஏதாட்டும் நினச்சி நான் ரொம்ப யோசிப்பேன் பார்த்துக்கிடுங்க மற்ற ஆள்கிட்ட பேசுறதுக்கு.
ஐயோ, அந்த விஷயத்தெல்லாம் கேட்காரு, ஏதாவது சொல்லி சமாளிப்போம். ஓ, அந்த விஷயமா? அது வேற ஒன்றும் இல்லை மகா சார். நீங்களும் நானும் நல்ல ஃப்ரெண்டு பார்த்தீங்களா? அதனால நீங்கள் வேற யார்ட்டையும் நல்லா பேசினாலும் நம்ம ஃப்ரெண்டு தான், நம்மக்கிட்ட மட்டும் தான் பேசணும் அப்படின்னு எனக்கு தோணும் பார்த்துக்குங்க. உங்ககிட்ட மட்டும் இல்லை, ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இப்படி தான்.
அந்த நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸும் கேர்ள்ஸ் தானே?
கேர்ள்ஸ்ன்னு சொல்லக்கூடாது, பாய்ஸ்ன்னு சொல்லிடுவோம். இல்லை மகா சார், காலேஜில் அதுக்கப்புறமா ட்ரைனிங்கில் இருக்கும்போது அப்படி எனக்கு ஒரு மூணு நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. பசங்க தான். அவங்கக்கிட்டே நான் பொசசிவ் ஆவேன். அதெல்லாமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் காட்டுற ஒரு விஷயம், வேற ஒன்றும் இல்லை.
எம்மாடி, நல்ல வேளை இந்த பைத்தியக்காரி தர்ஷினி பேச்சை கேட்டு ப்ரப்போஸ் பண்ணியிருந்தோம், செத்தோம். அவங்க நம்மள ஃப்ரெண்டாக தான் பார்க்காங்க. இந்த தர்ஷினி பிள்ளை ஒன்று நாலுன்றோம். ஓ அப்படியா, சரி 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 சரி. நான் எப்போவுமே உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு தான் இனியால். சரி இனியால், இப்போ நீங்கள் வேலையை பாருங்க, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி மகா சார்.
வீட்டில் போய் தர்ஷினி மண்டையில் நாலு கொட்டு போடணும். என்னத்தையாவது நம்மளுக்கு குழப்பி விட்டுரும்.
மகா சார் பாவம், எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. எனக்கு அவர் மேலே ஏதோ ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது, அது என்னன்னு எனக்கே தெரியலை. அது போக எங்கள் அப்பா வேற அம்மா விஷயத்த சொல்லி எமோஷ்னலாக என்னை ரொம்ப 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 மிரட்டுறாரு. இதெல்லாம் எப்படி எங்கே போய் முடிய போதோ எனக்கே தெரியல. கடவுளே.